Welcome to Sirias garden. இன்னைக்கு திருக்குறள் அதிகாரம் 128 குறிப்பறிவுறுத்தல் பற்றி பார்க்கலாம். குறள் 1271 பார்க்கலாம். கரப்பினும் கையுகந் தொல்லா நின் உன் கண் உரைக்கலுறுவதொன்று உண்டு. பொருள்: நீ சொல்லாமல் மறைத்தாலும் நிற்காமல் உன்னை கடந்து உன்னுடைய கண்கள் எனக்கு சொல்லக்கூடிய செய்தி ஒன்று இருக்கிறது. குறள் 1272 பார்க்கலாம். கண்ணிறைந்த காரிகை காம்பேர் தோற் பேதைக்கு பெண் நிறைந்த நீர்மை பெரிது. பொருள்: என் கண் நிறைந்த அழகையும் மூங்கிலை போன்ற தோளையும் உடைய இப்பேதைக்கு பெண்கள் எல்லோரிடமும் இருக்கும் குண மேன்மையிலும் அதிக மேன்மை இருக்கிறது. குறள் 1273 பார்க்கலாம். மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்று உண்டு. பொருள்: கோக்கப்பட்ட பளிங்கிற்குள் கிடந்து வெளியே தெரியும் நூலைப் போல இவளின் அழகிற்குள் கிடந்து வெளியே தெரியும் குறிப்பு ஒன்று உண்டு. குறள் 1274 பார்க்கலாம். முகை மொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மொக்குள் உள்ளதொன்று உண்டு. பொருள்: மலராத அரும்புக்குள் நறுமணம் அடங்கியிருப்பது போலத்தான் ஒரு பெண்ணின் புன்னகை என்ற அரும்புக்குள் அவளது காதலனை பற்றிய நினைவும் நிரம்பி இருக்கிறது. குறள் 1275 பார்க்கலாம். செறி தொடி செய் திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து. பொருள்: வண்ணமிகு வளையல்கள் அணிந்த என் வடிவு அழகியின் குறும்புத்தனமான பார்வையில் என்னை துளைத்தெடுக்கும் துன்பத்தை தீர்க்கும் மருந்தும் இருக்கிறது. குறள் 1276 பார்க்கலாம். பெரிதாற்றிப் பெட்பக் கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து. பொருள்: ஆறத் தழுவி அளவற்ற அன்பு காட்டி அவர் என்னை கூடுவதானது மீண்டும் அவர் என்னை பிரிந்து செல்லப் போகிற குறிப்பை உணர்த்துவது போல இருக்கிறதே. குறள் 1277 பார்க்கலாம். தன்னந்துறைவன் தனந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்தவளை. பொருள்: குளிர்ந்த நீர்த்துறைக்கு உரிய காதலன் உடலால் கூடியிருக்கும் போது உள்ளத்தால் பிரியும் நினைவு கொண்டதை என் வளையல்கள் எனக்கு முன்னரே உணர்ந்து கழன்றன போலும்.
குறள் 1278 பார்க்கலாம். தெருநற்றுச் சென்றாரெங் காதலர் யாமும் எழுநாளெம் மேனி பசந்து. பொருள்: என் காதலர் நேற்றுதான் என்னை பிரிந்து போனார். அப்பிரிவிற்கு வாடி என் மேனியின் நிறம் வேறுபட்டு 7 நாட்களாகி விட்டன. குறள் 1279 பார்க்கலாம். தொடி நோக்கி மென்தோளும் நோக்கி அடி நோக்கி அஃதாண்டவள் செய்தது. பொருள்: பிரிவு காரணமாக கழலக்கூடிய வளையலையும் மெலிந்து போகக்கூடிய மென்மையான தோலையும் நோக்கியவன் காதலனை தொடர்ந்து செல்வதென்ற முடிவை தன் அடிகளை நோக்கும் குறிப்பால் உணர்த்தினான். குறள் 1280 பார்க்கலாம். பெண்ணினாற் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காம நோய் சொல்லி இரவு. பொருள்: பெண்கள் தம் காதல் நோயை கண்ணாலேயே சொல்லி அதை தீர்க்கும்படி வேண்டுவது பெண்மை. மேலும் ஒரு பெண்மையை கொண்டிருப்பதாகவும் என்பர் அறிந்தோர். அடுத்த வீடியோ அதிகாரம் 129 புணர்ச்சி விதும்பல் பற்றி பார்க்கலாம். Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.